அதே மாதிரி பாருங்க, இவன் வந்து முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ளவன் செஞ்சிருந்தா என்ன, அவன் செஞ்சிருந்தாலும் அவனுக்கு தண்டனை கொடு என்றுதான் நாங்கள் சொல்கின்றோம். இஸ்லாம் நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு மார்க்கம். எவனுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், யாருக்காகவும் நாங்கள் நீதியை வளைக்க மாட்டோம். ஆனால் நீ என்ன செய்யற? அப்பட்டமான சாதி வெறி, அப்பட்டமான அந்த சாதி வெறியை வெளிக்காட்டுறியா இல்லையா? போராட்டம் நடத்துற. எதுக்கு போராட்டம் நடத்துற? உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்துறீங்க. தமிழிசை போராட்டம் நடத்துறாங்க, பிஜேபி போராட்டம் நடத்துனீங்க. நீ சரியான ஆளா இருந்தா என்ன செய்திருக்க வேண்டும்? அதை ஒட்டியே கிட்டத்தட்ட ஆறு கொலை நடந்திருக்கு. இந்த சுவாதி கொலையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஆறு கொலை நடந்திருக்கு. மத்த அஞ்சு பேரை கொலை பண்ணாங்க இல்ல, அவனுக்கு என்ன நடத்தின? ஆர்ப்பாட்டம் நடத்தினியா? போராட்டம் நடத்தினியா? ஆறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆறு பேர் படுகொலை நடந்திருக்கக்கூடிய நிலையில அதனால ஒரு ஆளை மட்டும் பத்தி ஏன் பேசுற, மத்த நாலு பேரை பத்தி பேச வேண்டியதானே? இதுக்கு முன்னாடி எத்தனை படுகொலை நடந்திருக்கின்றது? அந்த படுகொலை எல்லாம் கண்டித்து எதுவும் போராட்டம் நடத்தினார்களா? ஆர்ப்பாட்டம் நடத்தினீர்களா? இந்த மாதிரி ஷேர் பண்ணி விட்டீங்களா? அது வந்து என்னன்னா, இது எங்க ஜாதி, ஒசந்த ஜாதி அப்படின்னு சொல்றான்.
வந்து இந்த கொலையை பத்தி அவ்வளவா பெரிய ஃபஸ் யாரும் பண்ணலைங்கிற ஃபீலிங் என் மனசுல இருந்தது. அது ஒருவேளை because இது வ- வ- வசந்த ஜாதிங்கிறதுனால அப்படி விட்டாங்களோன்ற மனசுல ஒரு கலேசம் இருந்தது.
ஒசந்த ஜாதி, ஒசந்த ஜாதியா இருக்கிறதுனால அப்ப வந்துகிட்டு நான் சாதி வெறி பிடிச்சுதான் பேசுவேன். மற்ற தலித்துகள் பாதிக்கப்பட்டால், தாழ்த்தப்பட்டவர்கள் அடிக்கப்பட்டால், அவர்களை துன்புறுத்தப்பட்டால், அவர்கள் படுகொலை செய்யப்பட்டால் அதை பத்தி நாங்க வாய் திறக்க மாட்டோம் என்று சொல்லி அப்பட்டமா சாதி வெறியை வெளிப்படுத்துறியா இல்லையா? இன்னும் இந்த ஜாதிக்குள்ளேயே இந்த ஜாதிக்குள்ளேயே சங்கர்ராமன் என்பவன் ஓன் ஜாதி தானடா, அவன் பிராமணன் தானே, அவரை படுகொலை செய்தார்களே, அவனுடைய தாயார் வந்துகிட்டு கோர்ட்டுக்கு அலைகிறாரே, அதை பத்தி பேசு, அதை பத்தி பேசுவியா? பேச தயாரா? பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம், வாய் திறக்க மாட்டேன், பேசு பாப்போம், அதை பத்தி பேசு பாப்போம், அதை கண்டிச்சு இப்ப போராட்டம் நடத்தி பாப்போம், நடத்துவியா? இல்ல. அதுல சங்கராச்சாரியார வந்து விடுதலை பண்ணணும்னையும் என்ன செய்யறாங்கன்னா, அது எஸ் வி சேகர்ட்ட கேக்குறாங்க, சொல்றான் பாருங்க, அது வந்து இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்றான். அப்ப எப்ப சங்க சங்கர்ராமனை வந்து என்னைக்கு முஸ்லீம் ஆக்குன? சங்கர்ராமன் என்னைக்கு கிறிஸ்தவனா மாத்தினா? என்னைக்கு களிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டானோ சங்கர்ராமன் ஜாவுறப்ப சொல்லு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம்னு பாருங்க. அப்ப இப்படி நியாயப்படுத்துற அந்த வெறி தலைவிரித்து ஆடுறதை பாக்குறோம். அதுக்கடுத்து பாருங்க, சரி இதை வந்து நீ வந்து சரியான ஆளா இருந்தா என்ன கண்டிக்கணும்? ஆஹ் இன்னும் வந்து கொலையாளியை கண்டுபிடிக்கல, அதனால ஜெயலலிதாவை கண்டிக்கலன்னு எவனா வாயை திறந்தானா? திறக்க மாட்டேன். ஏன்? அவங்க உங்க ஜாதி, அதனால ரொம்ப கவனமா அந்த விஷயத்துல வாயை மூடிக்கிட்டு இருக்கியா இல்லையா? அப்ப இதுலயும் இவர்களுடைய இந்த சாதி வெறி வெளிப்படுவதை நம்ம பார்க்கின்றோம்.